ARASIYAL TODAY.
நேற்றைய முன்தினம் அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரின்னு எங்கள் திருத்தணியில் பேசினாரா முதலமைச்சர்? பொய்யும் புனைச்சுருட்டும் பேசுகின்ற ஒரு முதலமைச்சர். அதாவது தமிழகத்தின் துரதிருஷ்டம், உண்மை பேசுகிற நபர் இங்கே சீஃப் மினிஸ்டராக இல்லை, பொய்யும் புரட்டும். ஆமாம், நீட்டை பற்றி பேசுகிறீங்களே, அமித்ஷாஜி என்ன பண்ணுவார்? நீட்டை கொண்டு வந்த குற்றவாளி யார்? அப்போ நீட்டு தப்புன்னா அது செஞ்சது குற்றம். அந்த குற்றவாளி யார்? திமுக. ஏனென்றால் 2010இல் நீட்டு மசோதாவை பாராளுமன்றத்தில் முன்மொழிந்து பேசியது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த காந்தி செல்வன். அதுக்கப்புறம் முதல் நீட் எக்ஸாமினேஷன் நடந்தது எப்போ? 2013. சோனியா காந்தி அவர்களும் கருணாநிதி அவர்களும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியை நடத்தினப்ப. வெக்கமா இல்லை? நான் கேட்குறேன், இப்போ பொய்யும் புழுகும் டெய்லி பேசின்னு இருக்கிறவர் ஒருத்தர் முதலமைச்சரா? உங்களை எப்படி மக்கள் நம்புறது? உங்களை விட பொய்யன் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினை விட பெரிய பொய்யன் யாராவது உண்டா? நீட்டை பற்றி பேசுறீங்க, you brought it. சரி, அதுக்கப்புறம் அது இப்போ செயல்பாட்டில் எதன் காரணமாக இருக்குது? உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக. அப்போது இதில் மத்திய அரசு பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அதில் ஏதாவது எக்ஸம்ஷன் வேணும், ரிலீஃப் வேணும்னு நினச்சா நியாயமான நேர்மையான வழி review petition in the court. அதுக்கான ஞானம் வேணுமே, சட்டம் என்னன்னு தெரியணுமே. துண்டு சீட்டு வச்சுட்டு பேசக்கூடிய நபர் என்ன பேசுறீங்க நீங்கள்? உள்துறை அமைச்சரை பற்றி அவ்வளோ சல்லிசா போச்சா? அதே மாதிரி கேட்குறேன் நான், டீலிமிட்டேஷன் என்ன போய் பரப்புறீங்க? டீலிமிட்டேஷன் பற்றி முதல்ல சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் பேசின அன்னைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் கோயம்புத்தூரில் இருந்தார். அப்போவே சொன்னார், ப்ரோரேட்டாவில் வரும், தமிழகம் மட்டுமில்லை தென் மாநிலங்களில் யாருக்கும் 1% கூட பாதிப்பு வராமல் தான் செயல்படுத்தப்படும்னு. அப்போ திருத்தணியில் கேட்குறார், அமித்ஷா அவர்கள் டீலிமிட்டேஷனில் பாதிப்பு வராதுன்னு சொல்லுவாரான்னு. சொல்லிட்டாரே, முதல் நாளே சொல்லிட்டாரே. ஆகவே ஒரு பொய் புனைச்சுருட்டு தகுடுதித்தம் மோசடி இதை மூலதனமாக வச்சுட்டு ஒரு ஆட்சியா இங்கே? முதல்ல நீங்கள் பதில் சொல்லுங்க சார். பாட்டிலுக்கு 10 ரூபா, உங்க மந்திரிக்கு 10 ரூபா மந்திரின்னு பேர் இருக்கு.
அது இல்லைன்னு நீங்கள் சத்தியம் பண்ணுங்க. 1000 கோடி ஊழலுக்கு உங்களால் அதிகபட்சம் என்ன பண்ண முடிஞ்சது? நீதிமன்றம் லெஃப்ட் அண்ட் ரைட் உங்களை கொடுத்துருக்கு. 15 நாள் தள்ளி போட முடிஞ்சிருக்கு. அதுக்கு என்ன தூக்கு தண்டனையை 15 நாள் தள்ளி நான் தூக்கில் தொங்குறேன், என்ன தப்பு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. இந்த 10 ரூபா மந்திரி திருப்பியும் ஜெயிலுக்கு போக போகிற நாள் ஒன்றும் எட்டி இல்லை. அதில் இடி 5000 பக்க அறிக்கை கொடுத்திருப்பதாக நமக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னு தகவல் தான். அதில் சிஎம்ஏ இண்டிக்ட் ஆகியிருக்காருங்கிறாங்க. We don't know. தமிழகத்தின் கெஜ்ரிவால் வெளில வருமா புரியலை. ஆகவே தமிழகத்தில் ஊழல், ஊழல், போதை அந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இந்த தீய ஆட்சி இருக்குமானால் அடுத்த தலைமுறை தமிழ் சமுதாயம் நாசமாக போகும். ஏனென்றால் நான் தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறேன். இந்தியாவில் அதிகமாக போதைப் பொருட்கள், அதாவது சங்கரன் கோவிலில் பேசும்பொழுது மேதகு ஆளுநர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு இன்னி வரைக்கும் சீஃப் மினிஸ்டர் பதில் சொல்லலை. நீங்கள் கஞ்சா பிடிக்கிறீங்க, ஒரு கிராமாவது, சரி வார்த்தைகள் கவனிக்கணும், ஒரு கிராமாவது சிந்தட்டிக் ட்ரக்கு இந்த அரசாங்கம் கைப்பற்றியிருக்கா? உங்கள் காவல்துறை கைப்பற்றியிருக்கா? கேட்டவர் யார்? மாண்புமிகு மேதக ஆளுநர். அதனால் ஒரு மோசமான ஆட்சி அடுத்த தலைமுறையை அழித்து கொண்டிருக்கின்ற தீய ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. அதை முடிவுக்கு கொண்டு வர இந்த 26 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் முயற்சி எடுத்து மிக வலிமையான கூட்டணி உருவாக்கி இருக்கிறார்கள். நேற்றைக்கு சி ஓட்டர் ஒப்பீனியன் 50%க்கு மேலே ஓட்டர்ஸ் இப்பொழுது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்து அமைத்த கூட்டணி வெல்லும் என்று கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் தோல்வி ஜுரம் வந்ததனால் முதலமைச்சர் என்னென்னவோ பேசி கொண்டிருக்கிறார், பிதற்றி கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் இந்த தீய ஆட்சி, ஊழலாட்சி, ஊழலாட்சி, போதையாட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும். ஏன்னா இது ஹிந்து விரோதிகளும் கூட. நான் கேட்குறேன், ஏன் பொன்முடியை இன்னி வரைக்கும் உங்களால் கைது பண்ணுறதுக்கு துணிச்சல் இல்லை, முதுகெலும்பு இல்லை? அந்த ஹிந்து விரோதி கேவலமான நபர், அந்த கேவலமான நபர் மந்திரி சபையில் வச்சுருந்தா நீங்கள் கேவலமானவர்னு அர்த்தம் ஆகாதா?
ஆகவே இந்த மோசமான தீய சக்திகளை விரட்டி அடிப்பது தமிழக அரசியல் களத்திலிருந்து மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஆகவே நீங்கள் ஜுரத்தில் உளரலாம், ஜுரம் வந்தால் அந்த குழந்தைகள் வீட்டில் உளர்றதை நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி தான் அவர் திருத்தணி பேச்சு. நன்றி.
அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து கஞ்சா பயிரிடும் மாநிலமாக இது தற்போது இல்லைன்னு சொல்றாரு சார். தமிழ்நாடு முழுவதும் 0% கஞ்சா பயிரிடும் மாநிலமாக இருந்து வருகிறது அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு பூரா கஞ்சா
கஞ்சா சுத்தமாகவே இல்லை, பயிரிடுறதே இல்லை.
அப்படின்னு இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நம்ம திண்டுக்கல்லில் தானே 450 கிலோ பிடிச்சாங்க, பட்டுக்கோட்டையில் 800 கிலோ பிடிச்சாங்களா? 800 கிலோன்னா நியர் டு 1 டன் உற்பத்தி இங்கே ஆகாமல் எங்கேருந்து வருதான் sir? International drug mafia is targeting Tamil Nadu. தமிழ்நாட்டில் தான், பஞ்சாப் தான் முதல் போதைப் பொருள் உபயோகிக்கின்ற மாநிலமாக இருந்தது, மாறி இன்னைக்கு தமிழ்நாடு தான். அது மட்டும் இல்லை, நான் மா சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டர் தானே, அதனால் மக்களோட ஹெல்த் பற்றி கவலைப்படணும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீம் ஆஃப் the elite, பெரிய பெரிய அதிகாரிகள் குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம், சென்ட்ரல் ஸ்கூல், அதுக்கு முன்னாடியெல்லாம் வச்சு பொட்டலம் வைக்கிறாங்க. பார்க்க மாட்டீங்களா? எவ்வளவு மோசமாக போய் கொண்டு தமிழ்னா அடுத்த தமிழ் தலைமுறையை அழிக்கின்ற ஒரு கும்பல் திராவிடியா ஸ்டாப். அது மட்டும் இல்லை, நீங்கள் பயணியில் இருக்கிறதுனால இங்கே பாலசமுத்திரத்தில் வந்து 96 ஏக்கர் நிலம், 1000 வீடுகள் இருக்குது. வக்கப் போர்டு எங்களோடதுன்னு சொல்லுது. அங்கே இருக்கின்ற பட்டியல் சமுதாய மக்கள், முத்தரையர் மக்கள், ஏழை எளியவர்கள் நேற்று ராத்திரி கூட என்னை வந்து பார்த்தாங்க. அவங்களெல்லாம் விரட்டணும்னு வக்கப் போர்டு சொல்லுமா? கருணாநிதி இது மு.க.ஸ்டாலின் சொல்லுவாரா? விடுதலை சிறுத்தை சொல்லுமா? அவங்களெல்லாம் பாலசமுத்திரம் விரட்டணும்னு சொல்கிற இந்த தீய சக்திகளை கொடுமரத்தை கழட்டுங்கிறேன் நான். அங்கே இருக்கிற திமுக விடுதலை சிறுத்தை என்ன மோசமான தீய சக்திகள் இவர்கள். அதனால சொல்கிறேன் நான், இந்த வக்கப் போர்டு விஷயத்தில் திருச்செந்துறையிலிருந்து நேரடியாக அதை முதல் ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது ஹெச் ராஜா. பாலசமுத்திரத்துக்கும் வந்திருந்தேன். அதனால் சொல்கிறேன் நான், ஏழை மக்களை வஞ்சிக்கின்ற தீய சக்திகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். சரி, எனக்கு நேரம் ஆச்சு. தலைவர்.